நானும் கதைக்கு பாடல் எழுதுவோர் தான் ஓடி வந்தேன். ஆனா அங்க இந்த சினிமா என்னை சதைக்கு பாடல்கள் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறது. பட்டுக்கோட்டை மாதிரி ஒரு பத்து பாட்டு எழுதிட்டு செத்து போலான வந்தவனை அந்த வாகனம் புறப்பட்டு போனதுக்கு பிறகு சந்த சந்தங்களுக்கு எழுத வந்தவனை சப்தங்களுக்கு எழுத சொல்லி கொண்டு உட்கார்ந்திருக்கும் பொழுதுதான் சில பாடல்கள் இப்படி வருது. அப்ப எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சிநேகனின் முகவரி அது அல்ல. அது ஏன் இதை நாங்க சொல்றேன்னா, நல்ல பக்கம் இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சுன்னு தெரியல. என்னுடைய முதல் படம் பாண்டவர் பூமி வெளியில வந்த பிறகு முதல் படம் முதல் பாட்டிலேயே அரசு விருது வாங்கி ஒரு கவிஞனாக நான் இருக்கிறேன். ஏன் அதை நான் இங்க வந்து இந்த மேல சொல்றேன்னா, ஏன் ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகம் எடுத்து கொண்டாட மாட்டேங்கிறது? முதல்ல நல்ல பாட்டை சொல்லி அறிமுகப்படுத்தினதுக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த மேடை மிக முக்கியமான ஒரு மேடையா பார்க்கிறேன். பொதுவாக பத்திரிகையாளர்கள் தான் ஆஹ் இன்றைக்கு கலைஞர்களையும் படைப்பாளிகளையும் கொண்டு போய் வெகுஜனங்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆளுமைகளை நிலைநிறுத்தி இங்க இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சின்ன வருத்தமும் குறையும் வந்து ஐயா இளையராஜா அவர்கள், இசைஞானி அவர்கள் இங்க வந்து அமர்ந்திருக்கணும். அது கால சூழல், அது நிறைய பேர் அதை பத்தி பேசிட்டாங்க. இருந்தாலும் அவர் இல்லாத அந்த ஒரு அலங்காரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. ஆஹ் எனவே எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எல்லா ஆஹ் அருளையும் துணிவையும் கொடுத்து அந்த அவர் அந்த அந்த ஒரு இழப்பிலிருந்து வெளியில கொண்டு வரணுங்கிறத எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து வந்து ஆஹ் ஆதிராஜனை பொறுத்தி நான் வந்து பாடல் எழுத தொடங்கிய காலகட்டத்திலேருந்து, முயற்சி பண்ண காலகட்டத்திலேருந்து எனக்கு நண்பர். பொதுவாக வந்து ஒரு பேனாக்காரன் இயக்குனராக மாறுவது அவ்வளவு இயல்பாக முடியாத ஒரு காரியம். அந்த குடும்பத்திலிருந்து வந்து பெரும் போராட்டங்களுக்கு மத்திய இன்னைக்கு தொடர்ந்து ஒரு நாலாவது படமோ ஐந்தாவது படமோ இன்னைக்கு இயக்கி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெகுஜனங்கள் இருக்கிற ஒரு மேடையில வந்து ஒரு பத்திரிகையாளர் நிற்பது, இது பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு அதே, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வெறும் வெறும் பேனாவை வைத்துக் கொண்டு காகிதங்களோடு பேசி கொண்டிருந்த ஒரு காலகட்டம் போய் இன்னைக்கு விமர்சனம் பண்ணவும், இன்னும் வந்து கதை விவாதங்களில் கலந்து கொள்வதற்கும் அல்லது பாடல் எழுதுவதற்கும் இப்படி பல காலகட்டங்கள்ல பத்திரிகையாளர்களை தேடக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குன்னா அது பத்திரிகை துறையில இருக்கிற வலுவான சிந்தனையாளர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நான் இருக்கிறேன். அந்த வகையில அவருடைய தொடர்ந்து ஓடி வந்த அந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நினைவெல்லாம்நீயடா அந்த படம் வந்து கிடைத்திருக்கு. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் ஆஹ் உண்மை அவருக்கு தான் நமக்கு வந்து முதல்ல பாராட்டு கொடுக்கணும். ஏன்னா ஒரு இயக்குனரை நம்புவதை விட ஒரு பேனாக்காரனை நம்பி வந்திருக்கீங்க, அது வந்து பாராட்டக்கூடியது. ஆஹ் ரெண்டாவது வந்து இந்த படத்துல வந்து நான் ஒரு மூணு பாடல் எழுதியிருக்கிறேன். அண்ணன், நான் பொதுவா மேடையில பேசும்போது எனக்கு முன்னாடி பேசுறவங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த மேல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், பயந்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே காலம் தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா பொதுவா நான் எனக்கு சில நேரத்துல ஆதங்கமா நான் சொல்லுவேன். நான் எழுதுற நான் இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு முப்பது பாட்டு தான் கமர்ஷியல் பாட்டு. ஏன்னா மூவாயிரம் பாட்டுல குறைந்தபட்சம் ஒரு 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 ஐநூறு பாட்டாவது மிகச்சிறந்த பாடல்கள் இருக்கும் நான் நம்புறேன். அப்ப அதை விமர்சனம் பண்ண முன்வராத இந்த சமூகம் ஒரு கமர்ஷியலை தூக்கி அப்படி வைக்கும் பொழுது சிநேகனுடைய அடையாளம் இதுதான் அப்படி சொல்லும் போது சில நேரத்துல எனக்கு வருத்தம் வரும். இது வந்து நான் பதிலா சொல்லலை. ஏன் அதை சொல்றேன்னா, நானும் கதைக்கு பாடல் எழுதோடு தான் ஓடி வந்தேன். ஆனா அங்க இந்த சினிமா என்னை சதைக்கு பாடல்கள் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறது. பட்டுக்கோட்டை மாதிரி ஒரு பத்து பாட்டு எழுதிட்டு செத்து போலான்னு வந்தவனை அந்த வாகனம் புறப்பட்டு போனதுக்கு பிறகு சந்த சந்தங்களுக்கு எழுத வந்தவனை சப்தங்களுக்கு எழுத சொல்லி கொண்டு உட்கார்ந்திருக்கும் பொழுதுதான் சில பாடல்கள் இப்படி வருது. அப்ப எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சிநேகனின் முகவரி அது அல்ல. அது ஏன் இதை நாங்க சொல்றேன்னா, நல்ல பக்கம் இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சுன்னு தெரியல. என்னுடைய முதல் படம் பாண்டவர் பூமி வெளியில வந்த பிறகு முதல் படம் முதல் பாட்டிலேயே அரசு விருது வாங்கிய ஒரு கவிஞனாக நான் இருக்கேன். ஏன் அதை நான் இங்க வந்து இந்த மேல சொல்றேன்னா, ஏன் ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகம் எடுத்து கொண்டாட மாட்டேங்கிறது அப்படிங்கும்போது சின்ன வருத்தம் ஒரு படைப்பாளனாக இருக்கிறதை நான் பதிவு செய்கிறேன். இது வந்து ஆஹ் பேரரசன் மீதோ அல்லது அண்ணன் உதயகுமார் மீதோ வருத்தத்துல சொல்லல. ஏனாலும் சில நேரங்களில் சில விஷயத்தை பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே மாதிரி ராஜன் அண்ணன் பேசும் பொழுது மரியாதை இல்லாத தலைப்புனாரு. காதல் மரியாதை எதிர்பார்ப்பதும் இல்லை, எதிர்பார்த்தால் அது காதலும் இல்லை. அதுதான் உண்மை. ரெண்டாவது அண்ணன் சொன்னாரு, தோத்து போன காதல் தான் பாக்கியசாலிகள் என்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் காதலுக்கு வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. அது வாழ்ந்து கொண்டே இருக்கும், நினைவலைகளில் நீந்தி கொண்டே இருக்கும், காற்றலை போல மிதந்து கொண்டே இருக்கும். அதை கொண்டாட தெரியாதவன் சபிக்கப்பட்டவன். எந்த வயதிலும் கொண்டாடுவான். நிறம், பேதம், மோத, மதம், இனம் எதுவுமே இல்லை. காதலை கொண்டாடாமல் கலைகள் வளர்ந்ததில்லை இந்த பூமியில், இலக்கியம் வளர்ந்ததில்லை இந்த பூமியில், எந்த ஒரு படைப்பும் சிறந்ததில்லை இந்த பூமியில். கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துக்குள்ளும் காதல் பின்னி பிணையப்பட்டு கிடக்கிறது. நினைவுகளுக்குள் அந்த காதல் நிற்கும் போதுதான் ஒரு ஆளுமை நமக்குள் இருக்கிற அந்த சோம்பல்களை தூக்கி எறிந்து விட்டு காதல் அடுத்த காலத்துக்கு கொண்டு வருகிறது ஒரு படைப்பாளனை. எனவே காதல் கொண்டாடப்படுவதை தவிர வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுவதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. காரணம், காதலை காதலாய் காதலில் காதலித்தவர்கள் காதலில் எவனும் இல்லை. காதல் காதலாகவே இருக்கிறது. இங்கே தோற்பது காதலர்கள் தானே தவிர காதல் ஒருபோதும் தோற்பார். தோற்றுக் கொண்டே இருக்கிறார்கள் காதலர்கள், ஆனால் காதல் வென்று கொண்டே இருக்கிறார். தோற்றால் இன்னும் சொல்ல போனா இங்கே காதலை வெளிப்படுத்தி வென்ற காதல்களை விட காதலை வெளிப்படுத்தாமல் வென்று கொண்டிருக்கிற காதல்கள் அதிகம். எல்லா நட்புக்குள்ளும் காதல் இருக்கிறது. காதல் இல்லாத நட்பு என்றால் அதுக்கு பேர் நட்பே இல்லை. சொல்லாமல் வென்றால் இருக்குமே தவிர காதல் இல்லாமல் இருக்காது. எல்லா நட்புக்குள்ளும் காதல் செறிந்து போய் கிடக்கிறது, நிறைந்து போய் கிடக்கிறது. அதை கொண்டாடணும். என்னத்தை இதுல கொண்டாட போறோம்? எல்லாம் மீதமாக போன பிறகும் அந்த நினைவுகள் தான் அழகான நினைவுகள். அவனோ அவளோ அதுவோ எதுவோ எதுவாக இருந்தாலும் ஆண் ஆண் மேலும் பெண் மேலும் வருவது காதல் அல்ல.
நினைவுகள் மீது, புன்னகை மீது, நடக்கும் பொழுது சைகை மீது, வெக்கத்தின் மீது, மலர்களின் மீது, வண்டுகளின் மீது, நிறங்களின் மீது, மாலை பொழுதின் வெயிலின் மீது, சுகங்களின் மீது, குளிர்ச்சியின் மீது காதல் விரிந்து கொண்டே இருக்கிறது. பாவ மனிதம் காதலை கொண்டாட மறுக்கிறது. எனவேதான் இன்றைக்கு இலக்கியங்களில் இருந்து மொழிபெயர்த்து இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களை பதிவு செய்வதற்கு திரைத்துறை நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு காதலைத்தான் ஆதிராஜன் எடுத்து அழகாக சொல்லியிருக்கிறார் சின்ன வயசுல. இதுல ரொம்ப பாராட்டக்கூடியது சொன்னாங்க, இதை தொடங்கும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து சொல்லும் பொழுது ஒளியில வந்து நம்ம கேட்கிறோமோ ஒரு பயம் இருக்கும். ஏறத்தாழ ஏழாயிரம் மேடைகள் ஏறி இருக்கிறேன், அதுல மூவாயிரம் மேடைகள் பள்ளி மேடைகள். நான் கட்டாயமாக நான் ஏறுகிற பள்ளி மேடைகளில் தயவு செய்து ஒளிப்பெருக்கில் தமிழ்தாய் வாழ்த்தை போடாதீர்கள், எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டும் என்று நான் அவ்வப்போது கட்டாயப்படுத்துவேன். அது இன்றைக்கு கட்டாயப்படுத்தாமல் நிறைவேறி இருக்கிறது. அதற்கு அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். ஏன் நம்ம எல்லாமே ஒன்னா சேர்ந்துதான் வாய்ப்பாட கத்துக்கிட்டோம், ஒண்ணு ரெண்ட கத்துக்கிட்டோம், ஆனா அவனை கத்துக்கிட்டோம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேணாங்க கத்துக்கிட்டோம், திருக்குறளை கத்துக்கிட்டோம், நளவெண்பா நாலடியார் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பேசினதுனால்தான் அவ்வளவு பெரிய ஆளுமை இதுக்குள்ள இருக்கு. எனவே தமிழ்தாய் இந்த மேடையில் எல்லோரும் வாய்விட்டு பாடியதற்காக வாழ்த்து சொல்வதோடு ஒரு அழகான காதலை நினைவெல்லாம்நீயடா படம் பதிவு செய்திருக்கிறது. காதலை கொண்டாடுபவர்கள் இந்த காதலை கொண்டாடுகிற தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.